ஆக்சுவலா வந்து நான் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த படத்துக்கு கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் என் பேர் எனக்கு தெரியும் நான் இந்த படத்துல இன்வால்வ் கிரியேட்டிவா எனக்கு தெரியும் கிரியேட்டிவ் ப்ரொடியூசர்ன்ற டைட்டிலோட இன்வால்வ் வந்து இப்பதான் தெரியும் எனக்கு இங்க தெரியும் மதி வந்து இஸ் அ வெரி அ மேன் வித் அ லாட் ஆஃப் செல்ஃப் ரெஸ்பெக்ட் எப்படின்னா எதையுமே வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து அவன் இன்ஜினியரிங் படிக்கணும் ஆசை அதனால இன்ஜினியரிங்கு ஜாயின் பண்ணி நாலு வருஷம் காலேஜ் போனான் அதுக்கப்புறம் சினிமா போனோம்னப்ப நீ டிகிரி வாங்கினா போகலாம் எத்தனை பேசுல இருந்து

அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து ஆனால் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன் அதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் நல்லா எடுத்திருந்தேன் உங்களுக்கு ஃபீல் பண்ணா என்ன நீங்க சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார் அந்த ஃபிலிம் வந்து அந்த ஷார்ட் பிலிமாவை அது வந்து முடிச்சு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் டைம்னு நினைக்கிறேன் ஜிவி ஸ்டுடியோவில் தான் நானும் ஜிவி தான் பார்த்தோம் பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தது நல்லா இருந்தது ஆண்ட்ரூ நடிச்சிருந்தாரு ஆண்ட்ரூ நான் எல்லாம் ஒன்னா ஒர்க் பண்ணியிருக்கோம் அவர் நடிச்சிருந்தார் பிடிச்சிருந்தது அப்போ சொன்னேன் சரி எனக்கு பிடிச்சிருப்பா நீங்கள் வந்து ஒர்க் பண்ண அப்படின்னா அதுக்கப்புறம் ஈவாக் மீன் ஆடகாலம் ஆடுகாலமில் வந்து எப்படி விக்ரம் சுகுமார்னு வந்து ஸ்கிரிப்ட் டயலாக் ஷூட்டு அண்ட் டப்பிங்கில் ஒர்க் பண்ணாரோ அது மாதிரி வந்து மதியம் வந்து எடிட்டிங் அண்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் இவங்க கான்ட்ரிபியூஷன் இல்லைனா அந்த படம் வாட் இஸ் டுடேன்றது அது அவங்களோட கான்ட்ரிபியூஷன் எல்லாம் அது இன்னைக்கு என்னவா அது வந்து சேர்ந்ததோ அது வந்து சேர்ந்தது அந்த அளவுக்கு டெடிகேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பர்சன் அப்புறம் அதுக்கப்புறம் வந்து செல்ஃபி ஹாப் செல்ஃபிக்கு நிறைய சேலஞ்சஸ் இதெல்லாம் முடிஞ்சு த்ரூ அவுட் த ஜர்னி என்னன்னா எப்போவுமே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் ஒரு ஒரு டீம் பர்சனாக இருந்து டீமுக்குள்ளே கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கும் வந்து எப்பவுமே தயங்காத ஒரு ஒரு பர்சன் அண்டு எல்லா படமுமே வந்து அந்த இயற்கை நான் பண்ற எல்லா படத்துலையுமே வந்து எங்களுக்கு வந்து ஃபைனல்னு வரும்போது வந்து அது வந்து ஒரு அந்த கடைசி நேரத்தில் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு போட்டு காமிச்சு டிஸ்கஸ் பண்ணி இது என்ன ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா அதை பெரிய டிஸ்கஷன் நடக்கும் ஸோ அந்த அந்த மாதிரி எப்போதுமே கூட ஒர்க் பண்ணி அதே மாதிரி மனசுக்கு பண்ணுறத எந்த சுச்சுவேஷனும் இல்லாமல் சரின்னா சரி தப்புன்னா தப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பர்சன் ஸோ அப்படி விடுதலையில் வந்து ஹி வாஸ் வித் மீ அண்ட் அந்த விடுதலை ஃபர்ஸ்ட் பார்ட்ல அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ் ஷூட் பண்ணும்போது ஹி வாஸ் ஒர்க்கிங் ஃபார் தட் ஷூட் அதுக்கப்புறமா போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேயும் இருந்தார் ஸோ அந்த நேரத்தில் எல்ரெட் சாருக்கு வந்து மதியோட இன்ட்ரொடக்ஷன் மதியம் ஒர்க் பண்ணுறதெல்லாம் பார்க்கறாரு மணியும் எல்ரெட் சாரும் வந்து தேர் வெரி இம்ப்ரெஸ்ட் தேர் அவர் அவருடைய கான்ட்ரிபியூஷன் அண்ட் இப்போ எல்லாம் சொல்றாங்க ரொம்ப பேச மாட்டான் பேச மாட்டானே அதுல நல்லா பேசுவாங்க சோ அப்படி ஒரு அது ஒரு என்ன பேசணுமோ எப்ப பேசணும் அதெல்லாம் கரெக்டா பேசணும் அதெல்லாம் அது வந்து எல்டர் சார் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்போ ஒரு பேசும்போது சார் நல்ல நல்ல பையனாக இருக்கான் சார் ஏதாவது ஸ்கிரிப்ட் அப்படி ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்கு அப்படின்னும் போது அவன் மதி வாஸ் ஒர்க்கிங் ஃபார் ஹிஸ் ஃபில்ம் அப்போ இந்த ஐடியா எனக்கு சொன்னப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப நல்லா இருக்கு பிகாஸ் இந்த மாதிரி ஒரு வேர்ல்டுக்குள்ள இங்கே இருக்கு அதுல அந்த அந்த இவங்க அந்த அந்த அவர் ஒருத்தர் சொல்றாரு இல்லையா இப்போ எப்படி நிலத்துல இருக்கவங்களுக்கு ஜல்லிக்கட்டோ அது மாதிரி எங்களுக்கு இந்த பாய்மரகு போட்டி நம்ம இங்கே இருப்போம் நம்ம மக்கள் ஒரு ஒருத்தருக்கு வந்து இப்படி ஒரு விளையாட்டு இருக்கு இப்படி ஒரு ஸ்போர்ட் இருக்கு அது அவங்க வாழ்க்கையோட அவ்வளோ முக்கியமான ஒரு அங்கமா இருக்கு ஆனா நமக்கு தெரியல அப்ப இந்த மாதிரியான ஒரு ஒரு வேர்ல்ட எக்ஸ்ப்ளோர் பண்ணி இப்படி ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு நினைக்கிறது வந்து அது ரொம்ப நல்லா இருக்குது ஐ தாண்ட் இட்ஸ் வெரி குட் ஐடியா எஸ்ப்ளோர் பண்ணுவில் பண்ணி ஒரு ஒரு கான்செப்டா சொன்னப்போ நான் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன் சார் உங்க வேர்ல்டு ஒரு கதை இருக்கு சார் கதை சொல்றாங்க சார் நீங்க கேளுங்க அது அதே அந்த

இந்த கதையில சந்திராதான் ஹீரோ அப்படின்னாரு சந்திரா மேலதான் இந்த கதை இருக்கு அப்படின்னாரு அந்த அதாவது சந்திரா மேல கதை இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதே வந்து ஒரு பெரிய இதுதான் ஒரு ஸ்கிரிப்டுக்குள்ள அவரால் வந்து அவ்வளவு கிரியேட்டிவா கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் ஒரு ஒரு கோ ரைட்டராகவும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சினிமாட்டோகிராஃபர் இருக்கிறது மதிக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும் அண்ட் எடிட்டர் ஆர்ட் டைரக்டர் அண்ட் ஆல் அதர் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தோட கூட இருப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஜிபி ஆல்வேஸ் ஜிபி வந்து இன்னைக்கு ஹீஸ் இன் இஸ் மியூசிக்கல் ப்ரைம் ரொம்ப எஃபிஷியண்டாக ரொம்ப வைப்ரண்டாக எனர்ஜெட்டிக்காக டெலிவர் பண்ணிகிட்டு இருக்காரு அண்ட் அவர்கிட்ட வந்து நீங்கள் முப்பது நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை ஃபுல் படத்துக்கே நீங்கள் அஞ்சு நாள்லேயே பண்ணுவீங்க அது அது வந்து ஜிவி ஒன் ஆஃப் ஜிவிஸ் வெரி ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் இட் இஸ் இன் டயர் எந்த நேரமாக இருந்தாலும் எந்த டைமாக இருந்தாலும் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் தான் இருக்குது நாங்கள் முன்னாடியெல்லாம் வந்து நைட் பன்னெண்டு மணிக்கு மெசேஜ் பண்ணுவேன் வாட் ஆர் யு போய் தென் யூஸ் டயர் ஒர்க் வேறு ஆர் யூ அப்படி ஆஃபீஸில் தான் இருக்கேன் இப் யூ அன் த ஸ்டூடியோ ஆய வில் கம் ஓகே கம் ஐ வில் கம் நைட் ஒர்க் பண்ணுற மணிக்கு போவேன் அதுக்கப்புறம் உட்காந்து ஒர்க் பண்ணுவோம் இன்றைக்கும் அப்படின்னா பட் நான் நைட் பன்னெண்டரை மணிக்கு அவருக்கு மெசேஜ் அனுப்புறது இல்லை அதவைஸ் த சேம் எனர்ஜி இஸ் ஏர் எ எந்த நேரத்திலேயும் ஒர்க் பண்ணுறதுக்கு டயர் ஆகாத ஒரு பர்சன் அண்ட் பேக்ரவுள் ஸ்டோரில் இன்னைக்கு வந்து இஸ் ஏபிள் டு கிரியேட் சச் இம்பாக்ட் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லான பேக்ரவுண்ட் ஸ்டோர் பண்ண முடியுது அவரால் அண்ட் ஒரு ஒரு ஸ்டார் ஃபில்ம்னா அதுக்கு ஒரு அப்ரோச் வச்சிருக்காரு ஒரு கண்டென்ட் ஃபில்ம்னா அதுக்கு ஒரு அப்ரோச் வச்சிருக்காரு எல்லாமே நல்லா பண்றாரு அண்ட் இந்த ஃபில்முக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தா இருக்கும் ஜிவியோட மியூசிக்ன்றதுல எனக்கு எந்த டவுட்டுமே இல்லை அண்ட் இந்த படத்தை இப்போ அவங்க

தினி இஸ் டேக்கன் நம்ம வெரி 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 பிக் சேலஞ்ச் பட் பட் என்னன்னா சூரி மாதிரி ஒரு டெடிகேட்டடான ஒரு ஆர்டிஸ்ட் ரூம் எல்லிருந்து மாதிரி ஒரு ஃபேஷனட்டான ப்ரொடியூசர்ன்னு இருந்தால் அவர் எல்லெ சார் வந்து நம்ம ப்ரொடியூசர் வந்து அவருடைய என்ன சொல்லுது ப்ரொடியூசர் அது ஒரு செகண்ட் ஜாப் தான்

கண்டிப்பா மதிய முடியும் நினைக்கிறேன் சூரி வந்து அவர் வந்து ஒரு எந்த கைண்ட் ஆஃப் ரோல்ஸும் ஒரு ஒரு ரூரலான ஒரு ரஸ்டிக்கான ஒரு ஒரு ஃபில் பிளேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிசிக் ஒரு அப்பியரன்ஸோட இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டா இருக்காரு அண்ட் எல்லாத்தையும் தாண்டி எவ்வளோ அடித்தாலும் தாங்க கூடிய உடல் வலிமை இருக்கு சூரியன் கிட்ட இது ஸ்ட்ராங் மேம் இந்த செட் இஸ் பிசிக்கலி அண்ட் மென்டலி இஸ் வெரி ஸ்ட்ராங் நம்ம எந்த இஸ்டேட்டுக்கும் புஷ் பண்ணலாம் இப்ப இந்த அவங்க அந்த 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 ட்ரோன் ஷாட்லயே இந்த படகு திரும்பும் ஒருத்தர் வந்து தண்ணியில உழுதுறாரு இப்ப இந்த மாதிரி தண்ணியில உழுந்து தூக்கி இப்போ சூரியன் தூக்கி கடையில் தலையை தோட்டு அடுத்த டேக் போகலாம் அப்படின்னுலாம் மத்தவங்க தெரியல சூரிய வந்து நிறைய தயாராகும் அதுக்கு அப்புறம் வந்து சுபாஷுக்கு வந்து ஒரு சிறப்பு நன்றி அவர் எடுத்துக்கிட்ட எஃபர்ட்டுக்கு இங்க தமிழ்ல பேசணும்னு எடுத்துக்கிட்ட முயற்சி இருக்கு அதுக்கு வந்து ஒரு ஒரு ரொம்ப சிறப்பான நன்றி ஏன்னா அவர் வந்து இப்ப நம்மளே வந்து பாதி தமிழ் பாதி இங்கிலீஷ்ல தான் பேசுகிறோம் ஆனால் இங்கே வரும்போது தமிழ்ல பேசணும்னு அவர் போட்ட அந்த அந்த முயற்சி வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது எல்லாருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் மதிய வந்து நான் திட்டல நான் கொஞ்சம் அழுத்தமா சஜஸ்ட் பண்ண